மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாயச்சதுர புதிருங்கிறது நான் கண்டுபிடிச்சது. ஸோ இதை நம்ம தீர்வு கண்டுட்டு இருக்கோம். இது மக்கள் ஆசிரியர்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஸோ இது தொடர்ச்சி நம்ம இங்கே பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்பர் என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த ரெண்டு எண்கள் சேர்த்திங்கன்னா ஐம்பத்தொம்போது, ஒன்று வந்து நாற்பத்தொம்போது. இது என்ன வரும்? ஐம்பத்தொம்போது மைனஸ் நாற்பத்தொம்போது, இது பத்து. சரிங்களா? இப்போது நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த மூ இந்த நாலு எண்கள் சேர்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தொம்போது வரணும். மூணு எண்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி நாலு எண்பத்தி ஆறு, எண்பத்தாறு ப்ளஸ் பதினாலு நூறு. ஸோ இந்த மூணு எண்கள் சேர்த்திங்கன்னா நூறு வருது. இந்த நாலு எண்கள் சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். நூற்றி முப்பத்தொம்போது மைனஸ் நூறு, இது முப்பத்தி ஒன்பது. இது முப்பத்தொம்போது கண்டுபிடிச்சிட்டோம். இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த நாலும் கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. முப்பத்தொம்போது ப்ளஸ் இருபத்தெட்டு எவ்வளோ? என்ன பண்ணலாம்? இதை இருபத்தெட்டுன்னு நம்ம கடன் வாங்கி முப்பத்தொம்போது கொடுத்துருங்க. அப்போ என்ன ஆகும்? முப்பத்தொம்போது நாற்பதாயிரம், இருபத்தெட்டு இருபத்தேழாயிரம், நாற்பது ப்ளஸ் இருபத்தி ஏழு அறுபத்தி ஏழு, அறுபத்தேழு ப்ளஸ் பத்து எழுபத்தி ஏழு. இதை மூணு செத்தா எழுபத்தி ஏழு, இதை நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தி ஏழு, இது ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இதுக்கு அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த ரெண்டு எண்கள் சேர்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று, ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் நாற்பத்தி ஏழுன்ட்டு. இன்னொன்று என்னது? இது நூற்றி ஒன்று மைனஸ் நாற்பத்தி ஏழு. எப்படி போடலாம்? நீங்கள் நூறு மைனஸ் நாற்பத்தி ஏழு போட்டுங்க. நூறு மைனஸ் நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று, இந்த இடத்துல ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இப்போது அடுத்தது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த மூன்று எண்கள் சேர்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு, ரெண்டு எண்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அறுபத்தொன்று ப்ளஸ் இருபது எவ்வளோ? எண்பத்தி ஒன்று. இது எவ்வளோ? தொண்ணூற்றி மூணு மைனஸ் எண்பத்தி ஒன்று, இது வந்துட்டு பன்னெண்டு. இது பன்னெண்டு வந்துடுது. இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு எண்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. பன்னெண்டு ப்ளஸ் ஐம்பத்தி நாலு அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு ப்ளஸ் முப்பத்தொம்போது எப்படி போடலாம்? அறுபத்தஞ்சி ப்ளஸ் நாற்பதுன்னு போடலாம். அறுபத்தஞ்சி ப்ளஸ் நாற்பதுன்னு போட்டிங்கன்னா நூற்றி அஞ்சு வந்துடுது. இந்த மூணு செத்தா நூற்றி அஞ்சு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி அஞ்சு, இது இருபத்தி ஐந்து.
இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த நாலு எண்கள் நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். ஸோ இது மூணு எண்கள் இங்கே இருக்குது. நாலாவது எண் என்னது? ஐம்பத்தி நாலு ப்ளஸ் முப்பத்தொம்போது எப்படி போடலாம்? ஐம்பத்தி மூணு ப்ளஸ் நாற்பதுன்னு போடலாம். ஐம்பத்தி மூணு ப்ளஸ் நாற்பதுன்னு போட்டிங்கனாக்கா தொண்ணூற்றி மூணு. தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் இருபத்தெட்டு அப்படின்னு போடும். தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் எட்டு நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் இருபது நூற்றி இருபத்தொன்று. இந்த மூணு செத்தா நூற்றி இருபத்தொன்று, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தொன்று, இது ஒன்பது. சரிங்களா? இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்கலாமா? முடியும். ஸோ இந்த மூணு சேர்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு. நமக்கே தெரியும் சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும்னு தெரியும் நமக்கு. ஸோ இது என்னது? நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூற்றி ரெண்டு, இது முப்பத்தி எட்டு. இது முப்பத்தெட்டுனா இங்கே என்ன வரும்? டயக்னல் நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். பன்னெண்டு ப்ளஸ் முப்பது முப்பத்தெட்டு ஐம்பது, ஐம்பது ப்ளஸ் ஐம்பத்தி மூணு நூற்றி மூணு. இந்த மூணு சேர்த்திங்கன்னா நூற்றி மூணு வருது. இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி மூணு, இது இருபத்தி ஏழு. அப்போ இங்கே என்ன வரணும்? இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இங்கே என்ன வரும்? இருபத்தேழு ப்ளஸ் பத்து முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு ப்ளஸ் ஐம்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு ப்ளஸ் மூணு நாற்பது, நாற்பது ப்ளஸ் ஐம்பது தொண்ணூறு. இந்த மூணு செத்தா தொண்ணூறு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூறு, இது நாற்பது. சரிங்களா? இப்போது இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இது சென்டர் டூ பை டூ நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம், அல்லது இப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த மூணு எண்கள் சேர்த்திங்கன்னா எழுபத்தி நாலு. நமக்கே தெரியும் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் நூற்றி முப்பதை கொடுக்கணும்னு தெரியும். இது நூற்றி முப்பது மைனஸ் எழுபத்தி நாலு, இது ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு எண்கள் கூட்டிங்கன்னா நூற்றி முப்பது வந்துடணும். சரிங்களா? இருபத்தஞ்சி ப்ளஸ் முப்பத்தெட்டு எவ்வளோ? முப்பத்தெட்டு ப்ளஸ் அஞ்சு நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு ப்ளஸ் இருபது அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு ப்ளஸ் ஆறு அறுபத்தொம்போது. அப்படியே பத்து பத்தாக கூட்டுங்க. எழுபத்தொம்போது, எண்பத்தொம்போது, தொண்ணூத்தொம்போது, நூற்றி ஒம்பது, நூற்றி பத்தொம்போது. இது மூணு செத்தா நூற்றி பத்தொம்போது, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பத்தொம்போது, இது பதினொன்று. இப்போ நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும் நமக்கு. சரிங்களா? ஐம்பத்தி மூணு ப்ளஸ் நாற்பது தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி மூணு ப்ளஸ் பதினொன்று தொண்ணூற்றி நாலு நூற்றி நாலு. இது மூணு செத்தா நூற்றி நாலு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி நாலு, இது இருபத்தி ஆறு.
இது என்ன கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த நாலு சேர்த்தா நூற்றி நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே பார்த்துங்க, ஐம்பத்தாறு ப்ளஸ் இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் ஏழு அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு ப்ளஸ் இருபது எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு ப்ளஸ் பத்து தொண்ணூற்றி மூணு. இது மூணு சேர்த்தா தொண்ணூற்றி மூணு, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் தொண்ணூற்றி மூணு, இது முப்பத்தி ஏழு. இப்போ நம்ம ஒரு மாயச்சதுர புதிரை நம்ம பூரணமாக நம்ம தீர்வு கண்டுட்டோம். பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு சின்னதாக டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம், விதிகள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இங்கே பார்த்துக்குங்க, இப்போது நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு எவ்வளோ? நாற்பத்தி மூணு ப்ளஸ் எட்டு ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்று ப்ளஸ் ஐம்பது நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்று ப்ளஸ் இருபது நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ரெண்டு ப்ளஸ் எட்டு நூற்றி முப்பது. ஸோ இங்கே பார்த்துங்க, அறுபது ப்ளஸ் இருபத்தொன்று எவ்வளோ? எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று ப்ளஸ் ஏழு எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு நூற்றி முப்பது. இந்த மாதிரி நமக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்கள் ஓய்வு நேரத்தில் இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம மற்றும் ஒரு மாயச்சதுர புதிரோட அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.